இன்று நாம் பார்க்கின்ற கிரகம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் என்று சொன்னாலும் மக்கள் மனசில் அநேகம் பேருக்கு ஒரு இனம் புரியாத சந்தோஷம் வந்துடும். செல்வத்தை தருகின்ற கிரகம். குரு பகவான் பெரும் தனத்தை கொடுப்பார். சுக்கிர பகவான் லேக்ஸ் கணக்கில் கொடுப்பார். சுக்கிர பகவான் எது எப்படி இருந்தாலும் சுகத்தை அனுபவிக்க சுக்கிர பகவானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக தேவை. இந்த சுக்கிர பகவான் தான் வசியத்தை கொடுப்பார், கவர்ச்சியை கொடுப்பார். ஒரு சந்தோஷமான சுகத்தை அனுபவிக்கிறதுக்கான கிரகம் சுக்கிர பகவான். பெண்ணாசையை ஏற்படுத்தி கொடுப்பார், மண்ணாசையை கொடுப்பார், வாகன ஆசையை ஏற்படுத்தி கொடுப்பார், விலை உயர்ந்த வாகனங்களை வாங்குகின்ற பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், விலை உயர்ந்த கார்களை போகக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், நல்ல வெற்றிகளை கொடுப்பார். நல்ல குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நாம் இன்னைக்கு மிக சிறப்பு வாய்ந்த பதிவுகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவு நவகிரகத்தை பற்றி. நாம் நவகிரகத்தை பற்றி தொடர்ச்சியான பதிவுகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்கின்ற கிரகம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் என்று சொன்னாலும் மக்கள் மனசில் அநேகம் பேருக்கு ஒரு இனம் புரியாத சந்தோஷம் வந்துடும். ஆஹா, எனக்கு சுக்கிர திசை வந்துருச்சு, சுக்கிர புத்தி வந்துருச்சு, அற்புதமாக என்னை வளர்ச்சி அடைஞ்சிருவேன், செல்வந்தன் ஆயிடுவேன், கோட்டீஸ்வரன் ஆயிடுவேன் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் சுக்கிர பகவான் கொடுப்பார். அப்பேற்பட்ட சுக்கிர பகவானுடைய அருளை நாம் எப்படி பெறுவது, பரிபூரணமாக எப்படி பெறுவது அப்படிங்கிறத பார்ப்போம். சுக்கிர பகவான் அவர் தான் நம்மளுக்கு முக்கியமான ஒரு கிரகம். வாழ்க்கையில் செல்வத்தை தருகின்ற கிரகம். குரு பகவான் பெரும் தனத்தை கொடுப்பார். சுக்கிர பகவான் லேக்ஸ் கணக்கில் கொடுப்பார். சுக்கிர பகவான் எது எப்படி இருந்தாலும் சுகத்தை அனுபவிக்க சுக்கிர பகவானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக தேவை. இந்த சுக்கிர பகவான் தான் வசியத்தை கொடுப்பார், கவர்ச்சியை கொடுப்பார். ஒரு சந்தோஷமான சுகத்தை அனுபவிக்கிறதுக்கான கிரகம் சுக்கிர பகவான். பெண்ணாசையை ஏற்படுத்தி கொடுப்பார், மண்ணாசையை கொடுப்பார், வாகன ஆசையை ஏற்படுத்தி கொடுப்பார், விலை உயர்ந்த வாகனங்களை வாங்குகின்ற பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், விலை உயர்ந்த கார்களை போகக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், நல்ல வெற்றிகளை கொடுப்பார், நல்ல சமூகத்தில் மதிப்பு மரியாதைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். காசு பணம் சரளமாக உங்களுக்கு கையில் புழங்கிறதுக்கு சுக்கிர பகவான் காரணகர்த்தா. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணுமா சுக்கிரன் பார்க்கணும். உங்களுக்கு திருமணம் ஆகணுமா சுக்கிரனை பார்க்கணும். திருமணம் மட்டும் கிடையாது, திருமண வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா ஒரு கலத்திர காரகன், ஒரு மனிதனுக்கு கலத்திரத்தை தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் நமக்கு திருமண வாழ்க்கை மட்டும் கிடையாது, புத்திர பாக்கியத்துக்கும் அவர் முக்கியமாக தேவை. வாழ்க்கையில் நலமாக வாழ்வதற்கும் சுக்கிர பகவான் தேவை. சுகமாக வாழணுமா சுக்கிரன் எப்படி இருக்கிறார்? ஒரே விஷயம், ஒரே பாயிண்டில் முடிச்சிடலாம். அந்த சுக்கிர பகவானுடைய அருளை நாம் எப்படி பெறுவது அப்படிங்கிறத பார்ப்போம்.
சுக்கிர பகவானுடைய அருளை பெறுவதற்கு பல விஷயங்கள் இருந்தாலும் பல வழிகள் இருந்தாலும் எளிய முறையில் தாந்திரீக முறை பிரகாரம் தெய்வீக பரிகாரத்தின் மூலமாக ஒரு வலிமையான பரிகாரத்தின் மூலமாக நம்ம சுக்கிர பகவானுடைய அருளை நாம் எப்படி பெறலாம் அப்படிங்கிறத இந்த பதிவு. அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் சுக்கிர திசை நடக்குது, சுக்கிர புத்தி நடக்குது, சுக்கிர அந்தரம் நடக்குது, சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கார், நல்ல நிலைமையில் இருக்காரா, இல்லை நன்மை தர முடியாத நிலைமையில் இருக்காரா, இல்லை லக்னத்துக்கு 6, 8, 12 நிற்கிறாரா, அல்லது 6, 8, 12 சேர்க்கை பெற்றிருக்காரா, வலு குறைந்துள்ளாரா என்பதையெல்லாம் பார்த்தாலும் அதன்படி நடந்தாலும் சரி, சுக்கிர திசையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். சுக்கிரனாலே ஒரு சந்தோஷங்க. சந்தோஷம் வேணுமா? சுக்கிர வழிபாடு பண்ணுங்க. சுக்கிரனாலே பணம், செல்வம் இதெல்லாம் வேணுமா? சுக்கிர வழிபாடு பண்ணணும். சுக்கிர வழிபாடு செய்வதற்கு என்னென்ன விஷயத்தை பார்ப்போம். அதுக்கு எந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. சுக்கிரனுடைய ஆகர்ஷண சக்தி நிறைந்த நாள் வெள்ளிக்கிழமை. அப்போ வெள்ளிக்கிழமை சூரிய உதயத்தில் நம்ம சுக்கிர பகவானை வழிபாடு செய்யணும். அந்த ஒரு நேரம் மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா கிடையாது. வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7, வெள்ளிக்கிழமை மதியானம் 1 to 2, வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9. இந்த சுக்கிர பகவானுடைய பூஜையை வெள்ளிக்கிழமை காலையில் செய்யலாம் அல்லது வெள்ளிக்கிழமை இரவு செய்யலாம். எப்பயுமே காலையில் செய்வது சிறப்பு. சுக்கிர பகவானுங்களால இரவும் இந்த பூஜையை செய்யலாம். இந்த பூஜை செய்யறதுக்கு நமக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் வெண் மொச்சை கண்டிப்பாக தேவை. ஒரு தளவாழ இலை வேணும். அதுக்கப்புறம் ஒரு மண் கணையம் வேண்டும். தேங்காய், வாழைப்பழம் வேண்டும். ஸ்வீட் வேணும். ஏதாவது ஒரு வகையில் ஒரு இனிப்பு பலகாரம் கண்டிப்பாக செய்யணும். இல்லைன்னா பாயாசம் செய்யணும். கட்டாயமாக வெண் தாமரை பூ கண்டிப்பாக வேணும். இது இருந்தால் பூஜையை செய்யலாம். பூஜையை செஞ்சால் உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய அருள் கிடைக்கும். அருள் கிடைச்சாலே மன மகிழ்ச்சி கிடைக்கும். எப்படி செய்கிறதுங்க சுக்கிர பகவானுடைய பூஜையை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 time நேரத்துக்குள்ளார ஒரு தளவாழ இலை விரித்து அதன் மேல் வெண் மொச்சையை பரப்பி அதன் மேல் மண் கலசத்தை வைத்து அதனுள் சுத்தமான நீர் ஊற்றி கொஞ்சம் பன்னீர் ஊற்றி பச்சை கற்பூரம், ஏலக்காய், மஞ்சத்தூள் தெளித்து அதன் மேல் மஞ்சத்தூள் விட்டு அதன் மேல் மாவிலை வைத்து அதற்கு மேல் தேங்காய் வைத்து அதற்கு மேல் மலர் அலங்காரம் ஏதாவது ஒரு நல்ல பூ வகையில் நீங்கள் மல்லிகைப்பூ அலங்காரம் பண்ணலாம் அல்லது கதம்பு பூ செய்யலாம். அது கீழே வெண் தாமரையை அந்த கலசத்தின் கீழே பரப்பி அதற்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் பழம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். நிவேதனமாக இனிப்புகள் ஏதாவது கண்டிப்பாக செஞ்சு வைக்கணும். கேசரியோ பாயாசமோ இல்லை கடையில் இருக்கிற ஸ்வீட்டோ ஏதாவது ஒன்று செஞ்சு வைக்கணும். இதை தவிர்த்து இன்னொரு தட்டில் வந்து கொஞ்சம் வெண் மொச்சையை பரப்பி 20 மண் அகல் விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றணும். கலசத்தை நோக்கியவாறு தீபம் ஏற்றணும். ஒரு தட்டில் வெண்மொச்சையை பரப்புங்க. 20 மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி கலசத்தை பார்த்த மாதிரி நீங்கள் பற்ற வச்சிருங்க. தீபத்தை ஏற்றி வைங்க. உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரி, இதெல்லாம் செஞ்சு நம்ம என்ன செய்கிறதுங்க அப்படின்னா சுக்கிர பகவானுடைய மந்திரத்தை சொல்ல வேண்டும். சுக்கிர பகவானுடைய அஷ்டோத்திரத்தை படிக்க வேண்டும். 108 மந்திரத்துக்கு 108 பூ நீங்கள் கொடுக்கணும். அந்த பூ மல்லிகை பூவாக இருக்கலாம், அல்லது வந்து சாமந்தி பூவாக இருக்கலாம். ஏதேனும் உங்களுக்கு பிடித்த பூ வந்து நீங்கள் போடுங்க. கட்டாயமாக நீங்கள் வந்து 108 அஷ்டோத்தர நாமாவளி படிக்கணும். அதை தவிர்த்து இந்த சுக்கிர பகவானுடைய பீஜ மந்திரத்தை கட்டாயமாக சொல்லி பூஜிக்க வேண்டும். சுக்கிர பகவானுடைய பீஜ மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் க்ளீம் சுக்கிராய நமக, ஓம் க்ளீம் சுக்கிராய நமக, ஓம் க்ளீம் சுக்கிராய நமக அப்படின்னு சொல்லலாம். அல்லது ஓம் க்ளீம் சுக்கிர பகவானே நமக, ஓம் க்ளீம் சுக்கிர பகவானே நமக அப்படிங்கிறதுலையும் எப்படி உங்களுக்கு சௌகரியமோ, எது உங்களுக்கு எளிமையாக இருக்குதோ அதை நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 செய்யலாம், அல்லது வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 செய்யலாம். கண்டிப்பாக இந்த ஒரு மணி நேரத்தில் பூஜை செஞ்சுட்டு நிவேதனம் பண்ணிவிட்டு நிவேதனத்தை நீங்கள் சாப்பிடுங்க. முடிஞ்சால் வேறு யாருக்காவது கொடுங்க. அற்புதமான பலன்கள் கிடைக்கும். பூஜை செஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த கலச தண்ணீரை நீங்களே குளிக்கும் போது நீங்களே ஊற்றிக்கொண்டு குளித்து விடலாம். சுக்கிர பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த வெண் மொச்சையை நீங்களே ஊற வைத்து குழம்பில் செஞ்சோ இல்லை ஏதாவது வகையில் நீங்கள் அந்த வெண் மொச்சையை சாப்பிட்டு கொள்ளுங்கள். மிக அற்புதமான சுக்கிர பகவானுடைய எனர்ஜி பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இது எத்தனை வாரங்கள் செய்யணும்? சுக்கிர திசை நடப்பவர்கள் 40 வாரங்கள் செய்யணும். சுக்கிர புத்தி நடப்பவர்கள் 20 வாரம் செய்யணும். சுக்கிர அந்தரம் நடப்பவர்கள் 10 வாரம் செய்யணும். இந்த செய்ய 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 அற்புதமான இந்த பூஜை செய்ய அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதை இந்த பூஜை செய்யும் போது சுக்கிர பகவானுடைய அருள் நமக்கு எப்படி கிடைக்கிறது, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே, உங்களுடைய கண்களில் நல்லா அழகு உருவாகும். கண்களுடைய பவர் அதிகமாக இருக்கும். இனிப்புகளை அதிகம் சாப்பிட ஆரம்பிப்பீங்க. பணம் சரளமாக வர துவங்கும். மனசில் இனம் புரியாத சந்தோஷம் கிடைக்கும். நிறைய பெண்களுடைய ஆசீர்வாதங்கள், பெண்கள் மூலியமாக பழகுகின்ற வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதிகமாக துணிமணிகளை வாங்குறதுக்காக கடைகளுக்கு போவீங்க, நகைகளை வாங்குறதுக்காக போவீங்க, வெள்ளிகளை வாங்குவீங்க, நிறைய பழங்கள் வாங்கி சாப்பிடுவீங்க. இது எல்லாம் இப்படி நடந்துச்சுன்னாவே சுக்கிர பகவான் அருள் உங்களுக்கு கிடைக்குதோ அப்படின்னு நினைக்கும். சார், நாங்களே கஷ்டத்தில் இருக்கோம், நாங்கள் போய் வாங்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் இந்த சுக்கிர பகவான் பூஜை பண்ணும்போது இனம் புரியாத சந்தோஷம் கிடைக்கும். மனசில் சுகமாக வாழணுங்கிற எண்ணம் அதிகமாகும். பிரயாணத்தில் போவீங்க, ஏதோ விலை உயர்ந்த காரில் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், இல்லை காரில் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நல்லா சுற்றுலா செல்வதுக்கு விரும்புவீங்க, எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படிங்கிற எண்ணம் உருவாகும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். உங்கள் தேவைக்கு ஏற்ப பணப்புழக்காட்டம் சரியாக இருக்கும். கடன் தீரத்துக்கான வழிகளை விற்பனைங்க. தொழிலில் முன்னேற்றத்துக்கான திடீர் ஆலோசனைகள் கிடைக்கும், திடீர் வழிகாட்டுதல் கிடைக்கும். இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் சுக்கிர பகவான் அருள் பரிபூர்ணமாக கிடைப்பதை இந்த பூஜையின் மூலயமா நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு பூஜை செய்யும் போது, ஒரு பரிகாரம் செய்யும் போது இந்த பலன்கள், இந்த செயல்கள் நடந்தால் இந்த பரிகாரம் வேலை செய்யுதுன்னு சொல்லக்கூடிய அற்புதமான அது ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இதை செய்து பாருங்கள். சுக்கிர பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு வேறு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் யோகநாத் குருஜி.